செங்கல்பட்டு மாவட்டம் சோத்துப்பாக்கத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் வியாபாரிகள் மீது அத்துமீறி நடந்து கொண்டதற்கு கடும் கண்டனம். செங்கல்பட்டு மாவட்டம் சோத்துப்பாக்கத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் தொடர்ந்து வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்பாடுகளையும் நடந்து கொள்வதால் சோத்துப்பாக்கம் வியாபாரி சங்கத்தின் சார்பாக பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படாத வண்ணம் வாகனங்களை சோதனை செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அப்பொழுது தேர்தல் பறக்கும் படையினர் பணியிலிருந்த அலுவலர் மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாஸ்கர் மற்றும் காவலர்கள் சோத்துப்பாக்கம் வியாபாரி சங்க தலைவரிடம் தேர்தல் பறக்கும் படையினர் வாக்குவாதம் செய்து தகராறு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து வியாபாரி சங்க தலைவரின் இருசக்கர வாகனத்தை எடுத்துச் சென்று மேல்மருவத்தூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அதன் பின்னர் அங்கே இருந்த தேர்தல் பறக்கும் படையினருக்கு அங்கு கூடியிருந்த ஐம்பதிற்கும் மேற்பட்ட வியாபாரிகளுக்கும் இடையே வாக்குவாதமும் வாய் தகராறும் ஏற்பட்டது. தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பறக்கும் படையினருக்கும் வாக்குவாதம் நடந்தது. தொடர்ந்து வியாபாரிகள் ஒன்று சேர அங்கிருந்த தேர்தல் பறக்கும் படையினர் நைசாக நழுவி வியாபாரிகளிடம் மன்னிப்பு கேட்டு திரும்பிச் சென்றனர்.
நீங்க கை வச்சு தள்ளுறீங்க எப்படி சார்? எங்க கிட்ட கூட தான் சார் இருக்கு ரெக்கார்டு. எங்க கிட்ட கூட தான் இருக்கு ரெக்கார்டு. நாங்க புதுச்சேரி இருக்கிறோம். சார், சார், இந்த ஆளு ஆ.